வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சகல வசதியோடு இந்த இடம் பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மூணு ஏக்கருமே தோப்பு தாங்க. மொத்தமாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மூணு ஏக்கரில் உங்களுக்கு இரண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பாக வச்சுருக்காங்க. அது போக ஒரு ஏக்கரில் மா, கொய்யா இது மாதிரியான மற்ற மரங்களும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. சுற்றியுமே உங்களுக்கு ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா பாதுகாப்பாக இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை இருக்குது. இரண்டு ஆட்டு பண்ணை இருக்குது. அதில் ஆடு நாற்பது ஆடோடு இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் லோ பட்ஜெட் வீடியோஸாக தேடி தேடி போட்டுருக்கோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா சேனலுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துட்றோம். அதனால் டைரெக்டாக நீங்களே டைரெக்டாக பேசிக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. நீர்வளம் மிக்க ஒரு பூமியாக இருக்குது, செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கருக்கு தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அது போக ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பு, எலுமிச்சை, கொய்யா இது மாதிரியான இதர மரங்களும் வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இரண்டு ஆட்டு ஷெட்டு இருக்குது. ஆடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ந்த ஆடுகள் நாற்பது ஆடோடு இருக்குதுங்க. இந்த நாற்பது ஆடோடு சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் வசதி இருக்குது. மற்ற வகையான மரங்களும் இந்த இடத்துல ப வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் வாங்கி இதை யூஸ் பண்ணிங்கன்னா போதும். வாத்து அங்கங்கே இருக்குது பாருங்கள். நல்ல இயற்கை சூழல் மிக்க இடத்துல இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கருங்க. மொத்த விலை பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் உட்காந்து பேசினா குறையறக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஏக்கர் கணக்குக்கு இருபது லட்சம் வருதுங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வளர்ந்த மரங்களோட இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆட்டு பண்ணை, அது போக மற்ற போரும் இருக்குது. வீடாட்டம் உள்ள உங்களுக்கு தங்கறதுக்கு, லேபர்ஸில் தங்கறதுக்கு வீடாட்டம் இதுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குது. பக்கத்துலேயும் காடுகளை நிறையா தோட்டம் போட்டிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா பக்கத்து காடு. அது வந்துட்டு உங்களுக்கு மாந்தோப்பு வச்சுருக்காங்க. இது தென்னந்தோப்பு. அதில் நிறைய தேக்கு மரங்களும் அங்கங்கே இருக்குதுங்க. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு பூமியாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள், அது போக கொய்யா, மாமரம், அது போக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, இது மாதிரியான விவசாயம் நடந்துகிட்ருக்குதுங்க. பக்கத்தில் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியும் அமைஞ்சிருக்குது. அதனால் நீர் வளம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.